கோயம்புத்தூர் சூலூர்லேருந்துங்க ஒரு 69 கிலோமீட்டரில் குடிமங்கலத்துக்கு பக்கத்தில் தாசர்பட்டிங்கிற ஏரியாவில் ஒரு 1 ஏக்கர் தென்னந்தோப்புமே ஒரு 80 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 தென்னை மரம் வந்து காப்பில் இருக்கிற மரம் வந்திருக்குதுங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 to 4.5 வயசு ஆச்சுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு போர்வெல் மட்டும் வந்துருங்க. சர்வீஸ் நம்ம தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. சப் மோட்டரில் ஓடிட்டு இருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலை தள்ளி காய் வர ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. ஒரு சிலது வந்து காய் வந்துருச்சுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்குள்ளே வந்து ஒரு 50 தென்னை மரம் இருக்குதுங்க. உங்களுக்கு மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான செம்மண் பூமிங்க. மரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இதே கண்டிஷனில் இருக்குங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு பாலை வந்து காய் வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. ஒரு சிலது காய் வந்துருச்சுங்க. எல்லாமே நாட்டு மரங்க, அரசம்பட்டி கன்றுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. காடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா மரத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. 1 ஏக்கர் தென்னந்தோப்பெல்லாம் வந்து விற்பனைக்கு வரது ரொம்ப ரேருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. போரில் மட்டும் கொடுத்துருவாங்க. சர்வீஸ் நம்ம தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. மொத்தம் 1.80 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோப்பு வேணாலும் தனியாக வாங்கிக்கலாங்க, மொத்தம் வேணாலும் வாங்கிக்கலாங்க. கரெக்டாக குடிமரத்துலேருந்து வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிங்க ஒரு 12 to 13 kilometre வர மாதிரி இருக்குங்க. தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா 21 கிலோமீட்டருமே, உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா 21 கிலோமீட்டர் தோப்புக்கு ரீச் ஆயிடலாங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டருமே, பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து வர மாதிரி இருந்தால் இந்த தோப்புக்குங்க ஒரு 3.5 கிலோமீட்டர் தோப்புக்கு வந்துடலாம். நீங்கள் ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 அடிக்கு மேலே வச்சுருக்காங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே கண்டிஷனில் காப்புக்கு வந்துருச்சுங்க எல்லாமேங்க. ஒரு 6 மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா காப்புக்கு வந்துருங்க. விவசாய நிலமாகவும் வேணும், தென்னந்தோப்பாகவும் வேணும் தொலைட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூமி சூட்டப்படாதுங்க. ஏன்னா மொத்தம் 1 ஏக்கர் 80 சென்டில் 1 ஏக்கர் தென்னந்தோப்புங்க, மீதி 80 சென்ட் வந்து விவசாய நிலமாக இருக்குதுங்க. நம்ம வேணும்னா வந்து விவசாய நிலத்தில் வந்து உங்களுக்கு மறுபடியும் தென்னங்கன்று போடுற அப்படின்னாலும் போட்டுக்கலாங்க. இல்லை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி ஏக்கறனால வந்து உங்களுக்கு மார்க்கெட் விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து ஏற்ற பூமிங்க இது. இது உங்களுக்கு விவசாய நிலங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. மாட்டுக்கு தீவன பேராக போட்டிருக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு மானாவாரியே போட்டிருக்கிறாங்க. மண் பாருங்கள், அருமையான செம்மண் பூமிங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1.80 வந்து 1 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இது பார்த்தீங்கன்னா தோப்புக்கு வந்து தெம்பரமாக அமைஞ்சிருக்கிற பங்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80 சென்ட் பக்கம் வருங்க. மொத்த ஏரியா வந்து 1 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் வந்து 48 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இதில் வந்து நீங்கள் தோப்பு வேணாலும் தனியாக பிரித்து வாங்கிக்கலாங்க, இல்லை விவசாய நிலம் வேணாலும் தனியாக பிரித்து வாங்கிக்கலாங்க.
மொத்தமாக வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கர் 48 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நீங்கள் தோப்பு மட்டும் தனியாக பிரித்து வாங்குற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு தோப்பு மட்டும் வந்து 53 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து 1 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. ஒரே ஒரு போர்வெல் மட்டும் வந்துடுங்க. சர்வீஸ் நம்ம தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. இதே போர்வெல்லுங்க, சப் மோட்டர் ஓடிட்டு இருக்குதுங்க. ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 350 அடி பக்கம் வருங்க. சரி, 370 அடி வருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பூமியோட வந்து வடகோடு பங்கு வந்து தென்னந்தோப்பாகவும் தெற்கோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாய நிலமாகவும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா 1 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. மொத்தமாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏக்கர் 48 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. தோப்பு மட்டும் தனியாக பிரித்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. தோப்பு மட்டும் பிரித்து வாங்கினீங்கன்னா 1 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து 53 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டரில் வந்து நீங்கள் தோப்புக்கு ரீச் ஆயிடலாங்க. உங்களுக்கு 1 ஏக்கரா 80 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 370 அடி பக்கம் ரோடு பேஸ் வந்துருங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவலாக கிடக்குது, க்ளீன் பண்ணாமல் இருக்கிறனால வந்து உங்களுக்கு ரோடு பேஸ் தெரியலிங்க. மொத்த ஏரியா வந்துங்க 1 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. மொத்தமாக எடுக்கும்போது ஏக்கர் 48 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. 1 ஏக்கரா விவசாய நிலம் வேணாலும் வாங்கிக்கலாங்க நீங்கள். மொத்தம் வந்து 1.80 வந்து 80 சென்ட் வந்து விவசாய நிலங்க. 1 ஏக்கரா வந்து தென்னந்தோப்புங்க. இந்த பூமி பார்க்க அப்படின்னு ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. 9080737097. நன்றி, வணக்கம்.